அரசு பள்ளிகளில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூன் 1க்கு பிறகு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அதற்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களை விட 3107 ரூபாய் குறைவாக அடிப்படை ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதை சரி செய்ய வேண்டும் என ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்திருக்கின்றனர். அரசு பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்பும்படி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வேண்டுகோள் வச்சிருக்கார். அரசு பள்ளி ஆசிரியர்கள் உடனடியாக பள்ளிக்கு போராட்டத்தை விட்டுட்டு போங்க, இல்லைனா பணி டிஸ்மிஸ் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பேச்சுவார்த்தையும் போயிட்டுருக்கு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி அதிமுக ஆட்சியில் போராட்டம் நடத்தினர். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முதல்வர் ஸ்டாலின் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் பல கோரிக்கைகளை நிறைவேற்றிருப்போம் அப்படின்ட்டு தெரிவித்திருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று பல்வேறு தரப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளையும் அள்ளி தெளித்திருந்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு என்றும் கூறப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் ஆசிரியர்கள் அதிருப்தி அடைந்திருக்கின்றன. இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் கடந்த 19ஆம் தேதி முதல் சென்னையில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. நேற்று 7வது நாளாக போராட்டம் நடத்தப்பட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் பள்ளி கல்வி தலைமை அலுவலகம் உள்ள டிபிஐ வளாகத்தை ஆசிரியர்கள் முற்றுகையிடுவதும் அவர்களை போலீசார் கைது செய்வதும் சமூக நலக்கூடங்களில் தங்க வைத்து மாலையில் விடுவிப்பதும் வழக்கமாக உள்ளது. அரசின் இந்த நிதிநிலை கருதி அரசு பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்கள், இல்லை என்றால் நாங்கள் சாகும் வரை போராட்டத்தை தொடருவோம் என்று ஆசிரியர்கள் உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. ஸோ இந்த ஆசிரியர்கள் உண்ணாவிரதத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய செய்திகளாக பரவிட்டு வருதுங்க. ஸோ இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான முடிவுகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட போகிறாரு. அது மட்டுமே இல்லை, TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு 400 ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தர ஆணையை வெளியிட போகிறதாகவும் தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.